வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலை இது வரைக்கும் பார்த்தவங்களுக்கும் இனிமே பார்க்க போகிற உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. கிச்சன் கிளாப்ஸில் இன்றைக்கி நாம் கருவாடு தொக்கு மாதிரி பண்ண போகிறோம். அதாவது இது வந்து பால் கருவாடு. இந்த கருவாடு நானும் எத்தனையோ டைம் வாங்கி நல்லா கழுவி பார்த்துருக்கேன். ஆனால் எனக்கு வந்து அதில் இருக்கிற உப்பு போனதே இல்லை. இதுக்கு முன்னாடி வீடியோவில் பால் கருவாடு எப்படி கழுவுனா உப்பு போகும் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோக்கு கீழே நான் லிங்க் கொடுக்குறேன், அதையும் பாருங்கள். பார்த்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி தொக்கு செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். தொக்கு அப்படின்னாலே கண்டிப்பாக சின்ன வெங்காயம் சேர்த்திக்கோங்க. சின்ன வெங்காயம் இடித்து சேர்த்திக்கலாம், இல்லை கட் பண்ணியும் சேர்த்திக்கலாம். நல்லா சுத்தம் பண்ணி எடுத்த பால் கருவாடு எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்திக்கோங்க, தொக்குங்கிறதுனால கொஞ்சம் எண்ணெய் இருந்தால் நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு சேர்த்திட்டு ஃபஸ்ட்டாக தக்காளி பழம் சேர்த்து விட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி சுருளை வதங்கி வந்ததுக்கப்புறமா அது கூட இஞ்சி பூண்டு விழுதும் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் வந்து உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா இதில் வந்து மிளகாய் தூளும் சேர்க்க போகிறோம். இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாயும் நல்லா சுருண்ட மாதிரி வர் வதங்கி வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்திட்டு, நான் வந்து வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் தீந்துடுச்சு அப்படிங்கிறதுனால கடை மிளகாய் தூள், வர மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். நீங்கள் இருந்தால் குழம்பு மிளகாய் தூள் கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. கூட கொத்தமல்லி தூள் சேர்த்திக்கோங்க, சூப்பராக இருக்கும். நான் கொத்தமல்லி தூள் இல்லாததுனால சேர்க்கல. இப்போ இதெல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டு தண்ணி கொஞ்சமாக விட்டு அந்த தண்ணி எல்லாம் கதகதன்னு கொதிச்சு வரப்போ நம்ம கழுவி எடுத்து வச்சிருக்கிற இந்த பால் கருவாடு சேர்த்திட்டு அதுக்கப்புறம் அதை நல்லா வதக்கி விட்டுடுங்க. இப்போ இந்த சமயத்தில் சிம்மில் அடுப்பை வச்சுட்டு அதை அப்படியே கொஞ்சம் நேரத்துக்கு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து அதை ஓப்பன் பண்ணி ஒரு வதக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு திரும்பவும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு சிம்மிலையே இருந்து மூடி வச்சிடுங்க. ஒரு ரெண்டு மூணு டைம் பக்கத்தில் சிம்மில் வச்சு மூடி வச்சு எடுங்க. அந்த மசாலாலாம் நல்லா வெந்து கருவாடு கூட நல்லா சேர்ந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். ஃபஸ்ட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரப்பவே நீங்கள் ஆஃப் பண்ணிட வேணாம். இன்னொரு டைம் மூடி வச்சுட்டு திரும்பவும் எடுத்து பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நல்லா தலை தலைன்னு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் கருவாடு நீங்கள் ஆஃப் பண்ணி தொக்கு எடுத்து வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூட நம்ம வேணும்னா கொஞ்சம் நெய்யும் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து செஞ்சாலும் சூப்பராக இருக்கும். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து கருவாடு தொக்கா அப்படின்னு நினைக்காதீங்க, சேர்த்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். அந்த டேஸ்ட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பால் கருவாடு நல்லா பிழிஞ்சு சேர்த்ததுனால உப்பு கம்மியாக இருக்கும். இப்போ இதில் வேணும்னா உப்பும் சேர்த்திக்கலாம். கொஞ்சம் மிளகுத்தூள் வேணாலும் சேர்த்து நல்லா சுடு சாப்பாட்டுக்கு சப்பாத்திக்கெல்லாம் சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.